அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு தேதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்குங்க விவசாயிகள் வந்துங்க நாற்பதாயிரம் தேங்காய்களை வந்து விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாமே மட்டை உரிச்ச தேங்காய்ங்க, குடுமை இல்லாத மொ மொட்டையை உரிச்ச தேங்காய்ங்க, குடும்பக்காய், தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் எல்லாமே வந்து மட்டை உரிச்சு தான் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த காயெல்லாம் இன்னைக்கு எவ்வளோக்கு விற்றுது அப்படிங்கிற தகவலை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் ஏக்யூஎஸ்சி குரூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்றைக்கு ஏலத்துலைங்க தண்ணி ஆடாத மட்டை உரிச்ச வறண்ட தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக அறுபத்தி அஞ்சு ரூபா முப்பத்தாறு காசுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பச்சை தேங்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒம்பது ரூபா பதினாலு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி நாலு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க மொட்டையாக உரிச்ச கசங்கள் போட்ட கருப்பு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக அறுபது ரூபாய் இருபத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை எல்லாமே மண்டியில் வியாபாரிகள் வந்து ஏலத்தில் வாங்கின விலைங்க. அதே மாதிரி தமிழகத்தில் இருந்துங்க எந்த மாவட்டத்தில் இருந்து வேணாலும் விவசாயிகள் வந்து தேங்காய் வந்து எழுமாத்தூர் மண்டி கொண்டு வரலாங்க. எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறரை அதிகபட்சம் ஏழு மணிக்குள்ள தேங்காய் கொண்டு வந்துருங்க. அப்போ தான் லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. இந்த மண்டியில் விவசாயிகள் கொண்டு வந்து விற்கிற தேங்காய்க்கு எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.